Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சைதாப்பேட் பெருமாள் கோயிலில் வந்து கஜேந்திர மோட்சம்ன்றது திருவிழா வந்து இன்றைக்கி நடந்தது. ஸோ அதன் அதோட தொகுப்பை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டே வாங்க. கஜேந்திர மோட்சம்னா என்னன்றது நான் அப்படியே சொல்லிகிட்டே வரேன். கஜேந்திர மோட்சம் பாகவத புராணத்தில் எட்டாவது நூலில் பகவான் விஷ்ணு முதலையின் பிடியில் சிக்கிய கஜேந்திரன் என்னும் யானையின் அபயக்குரலை கேட்டவுடன் நேரில் தோன்றி யானைக்கு மோட்சம் அளித்ததை விளக்குகிறது. இக்கதையை வியாசரின் மகனான சுகபிரம்மம் அத்தினாபுரத்து மன்னன் பரி பரிசித்துவிற்கு கூறியதாக அமைகிறது இந்த கஜேந்திர மோட்சம் வரலாறு. ஸோ இந்த புராண வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, கஜேந்திரன் என்னும் பெயர் கொண்ட யானை திரிகூடமலையில் உள்ள யானை கூட்டத்தின் தலைவனாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் தாகம் தணிக்க தனது யானை கூட்டத்துடன் நீர்நிலையை நோக்கி சென்றது. அப்பொழுது அந்த குளத்தில் வாழும் ஒரு முதலை கஜேந்திரனின் காலை பற்றியது. முதலையின் வாயில் அகப்பட்ட கால்களுடன் உயிருக்கு போராடிய கஜேந்திரனை மற்ற யானைகள் காப்பாற்ற முயன்று தோல்வியுற்றன. தனது இறுதி காலம் நெருங்குவதை உணர்ந்த யானை ஒரு தாமரை மலரை தனது தும்பிக்கையால் பற்றி வான் நோக்கி ஆதி மூலமே என பெருமாளை நோக்கி சரணாகதி செய்தது. தன் பக்தனின் துயர் துடைக்க விரைந்து வந்த பெருமான் தன் தனது சக்கராயுதத்தால் முதலையின் தலையை துண்டித்து யானையை விடுவித்து மோட்சம் அளித்தார். ஸோ இது பின்னணி பார்த்தீங்கன்னா, இதில் யானையாக கூறப்பட்ட கஜேந்திரன் தனது முற்பிறவியில் அரசன் இந்திர தூய்ம நாட்டை ஆண்டு வந்தார். இவர் ஒரு சிறந்த விஷ்ணு பக்தராக விளங்கினார். ஆனால் அகந்தை இவர் கண்களை மறைக்க அகஸ்திய முனிவரின் சாபத்தால் யானையாக பிறப்பெடுத்து பின் இறைவனால் அகந்தை ஆணவம் அழிக்கப்பட்டு மோட்சம் கிடைக்கப் பெற்றார். முதலையின் பிடியில் இருந்து கஜேந்திரன் விஷ்ணுவை நோக்கி துதித்த பாடல் கஜேந்திர துதியாக போற்றப்படுகிறது. இது விஷ்ணு சரஸ்வர நாமத்திலும் முதல் ஸ்லோகமாகும். முதலையாகிய சாபம் பெற்ற ஒரு கந்தர்வன் ஒரு முறை முனிவர் தேவலோகத்துடன் கந்தர்வனும் சேர்ந்து நீராடினர். முனிவர் சூரிய நமஸ்காரம் செய்கையில் விளையாட்டாக கந்தர்வன் அவரது கால்களை இழுத்தார். இதில் கோபமடைந்த முனிவர் முதலையாக பிறப்பெடுப்பாய் என சாபமிட்டார். தனது தவறை உணர்ந்த கந்தர்வன் சாப விமோச்சனம் வேண்டினார். பிறவியிலே முடிவின் கஜேந்திரன் கால்களை பிடிக்க விஷ்ணுவால் சாப விமோச்சனம் பெறுவாய் என கூறினார். ஸோ அதன்படி கந்தர்வனும் அரசனும் முறையே முதலையாகவும் யானையாகவும் பிறப்பெடுத்து தங்களது சாப விமோச்சனத்தை பெற்றனர். இந்த கஜேந்திர மோட்சம் பார்த்தீங்கன்னா, யானைக்கு பெருமாள் மோட்சம் அளித்த பாங்கை விளக்குகிறது. கஜேந்திர மோட்சம் பார்த்தி எல்லா பெருமாள் கோயில்களிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஸோ இந்த விழாவை காண வரும் பக்தர்கள் தங்களுக்கும் மோட்சம் அளிக்க வேண்டும் என பெருமாளிடம் வேண்டிக் கொள்வார்கள். ஸோ இந்த இந்த கஜேந்திர மோட்சம் வந்து இன்னைக்கு நம்ம சைதாப்பேட் பெருமாள் கோயிலில் வந்து நடந்திருக்குது. ஸோ வாங்க இதோட ஃபுல் வீடியோவை நம்ம இதை அப்படியே பார்த்துக்கிட்டு வாங்க.
நரசிம்மா ஜெய விஜய் பவா, ஜெய விஜய் பவா, ஜெய விஜய் பவா, ஜெய விஜய் பவா, ஜெய விஜய் பவா. விண்ணும் மண்ணும் அதிரும்படியாக முடலை கரைக்கு தலையை வெட்டி சக்கராயுதமான எம்பெருமான் கையில் இருந்து எரிகிறது. ஏறுகிறார் வேங்கட நரசிம்மா, வேங்கட நரசிம்மா என்று ஜெய விஜய் பவா, ஜெய விஜய் பவா, ஜெய ஜெய் பவா என்று விண்ணவர்கள் மலர்த்தூவ எம்பெருமான் சுதர்சன சக்கரம் ஆயிரம் கோடி ஜுவாலைகளுடன் சுதர்சன சக்கரமானது இந்த முடலை பொல்லா முடலை அறுத்து கஜேந்திரனை ரட்சித்து விட்டான், நம்மையும் ரட்சிப்பான். இந்த கருட சேவையில் சேவை சாதித்தரும் வேங்கட நரசிம்மன் நம் துயர்கள் அனைத்தும் களைவான் என்பது திண்ணம்.